ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigal lifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் ரவா கிச்சடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சரி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவா பார்த்திங்கன்னா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் கோபுரம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கேரட்டு பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு கேரட்டு பெரிய சைஸில் வந்து ரெண்டு கேரட் எடுத்துருக்கிறேன். பீன்ஸ் ஒரு ஆறு பீன்ஸு, உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா வந்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சிறுசு ஒன்று, ஒரு இஞ்சு இஞ்சி வந்து எடுத்துருக்கிறேன். ஆறு பல் வந்து பூண்டு, சிறுசாக பல் வந்து சிறுசாக இருக்கணும் பூண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி பழம், பல்லாரி பார்த்திங்கன்னா பெரிய சைஸு ஒரு பல்லாரி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு வந்து பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கல கருகாப்பில். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கிச்சடிக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வடைச்சட்டி அடுப்பில் வச்சு நம்ம வந்து ரவையை வந்து வறுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த ரவையாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம வந்து வரைய ரவையை வறுத்து செய்யலை சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல் ரவை வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நான் மூ இந்த ரவைக்கு வந்து ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஏன்னா வெஜிடபிள்ஸ் இருக்குது, வேகணும். அதனால் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் தண்ணியை. இப்போ வந்து ரவை வறுத்த வடைச்சட்டிலேயே பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கங்க. நான் நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்திக்கங்க. கடுகு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் சேர்த்தி நல்லா வந்து பொரியட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வர ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து ஏலக்காய் வந்து ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கங்க. இந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்தி செய்யல வந்து பிரியாணி ஃப்ளேவர் வரும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பல்லாரி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதையே சேர்த்தி நல்லா வந்து வணக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வர ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு இது நல்லா வணங்கட்டும். வணங்குற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கொத்து கை கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பூண்டு இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா வந்து வணக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா சேர்ந்து நல்லா வந்து இது நல்லா வணங்கணும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து வெ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திட்டு அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வணங்கி எடுக்கணும். ஏன்னா வந்து ஒரு அரை பதமாவது வெந்தரணும் எண்ணெயிலேயே. காய்க்கு உப்பு பிடிக்கிறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம் ஒரு ஸ்பூனுக்கு. உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பாயில் பண்ண தண்ணியை வந்து இதில் ஊற்றாமல் ரவையை போட்டு நல்லா மிக்ஸ் கொடுக்கலாம். இது வந்து இந்த காயில் வெஜிடபிள்ஸ்லேயே இந்த ரவை வந்து நல்லா வறுத்து வரையில் வறுந்து வரையில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து ரவைக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதை நல்லா வந்து கிளறி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விடுங்க. இப்போ வந்து நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவையெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். அப்போ அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து பாயில் பண்ண தண்ணியை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரவை வந்து எப்போவுமே கிளறையில் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. ஏன்னா வந்து அதை வந்து உருண்டை உருண்டையாக ஆயிரும் ரவை. ரவைக்கு பார்த்திங்கன்னா நெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திட்டு அதில் பார்த்திங்கன்னா நெய் நல்லா வந்து உருகி வரட்டும். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்திட்டு உருகி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆறு ஏழு முந்திரி வந்து உடச்சி போட்டுக்கோங்க. முந்திரி சேர்த்தையில் வந்து சூப்பராக இருக்கும். இது ஹோட்டலில் செய்கிற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு திராட்சை பழம் வேணுனாலும் திராட்சை பழம் சேர்த்திக்கலாம். நான் வந்து முந்திரி மட்டும்தான் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை வந்து தூவிக்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல் ஸ்டைலே நம்மளுக்கு ரவா கிச்சடி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க friends. Okay friends, thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.